ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ எல்லாம் சில்வர் கலரில் இருக்கிற தோடு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது அப்படியே சூப்பராக இருக்கும், நல்ல வெள்ளியாட்டம் நல்லாவே. அது ஒரு நாலஞ்சு தடவை போட்டாக்கா இந்தளவு ரொம்ப கருப்பாயிடும். அது மட்டும் இல்லாமல் காதெல்லாம் ரொம்ப பிச்சுக்கிற அளவுக்கு ஆகிடுது. கருப்பானாலும் இப்போ ஓரளவுக்கு அந்த மாதிரி இருந்தாக்கா அதுவும் ஒரு வகையில் ஃபேஷனாக தான் போடுறாங்க. ஆனால் இது ரொம்ப இதாகிடும். அந்த மாதிரி தோட்டு ஆகிட்டாக்கா இது வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெள்ளி கலருக்கு அப்படியே அந்த அளவுக்கு வந்துடும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இட்லி மாவு நான் கொஞ்சமாக எடுத்து அதில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்குங்க. அந்த தோடு வந்து முழுகிற அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கிட்டால் போதும். இது ஒன் டே ஃபுல்லும் அப்படியே ஊறட்டும். அப்போ தான் நல்லா அந்த இருக்கிறதெல்லாம் போகும். இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கையில் இப்படி நம்ம சொல்லக்குள்ளே அந்த இதெல்லாம் பாருங்கள், ஒயிட்டாக தெரியும், பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம எப்பயுமே பாத்திரம் கழுவுற அந்த ஜெல்லு கூட நம்ம வச்சு நல்லா தேய்ச்சாக்கா அவ்வளோ சூப்பராக புதுசு போல் அப்படியே மின்னும். ரொம்ப அழுத்தி கூட நம்ம தேய்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி லைட்டாக நம்ம இது பண்ணாவே போதும். பாருங்கள், பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் லைட்டாகவே அப்படியே நம்ம மெல்லமாக தேய்ச்சாக்காவே அவ்வளோ சூப்பரான வெள்ளையாக ஆகிடும். ரொம்ப இதில் ஒரு நாள், ஆனால் இது கண்டிப்பாக ஒரு நாள் ஃபுல்லும் ஊறணும். அப்போ தான் புளிச்ச மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது இன்னுமே நல்லாவே இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக அந்த குண்டாலாம் கழுவி வைக்கிறோம்ல, அந்த தண்ணியை நம்ம இருந்தால் கூட இந்த மாதிரி தோடெல்லாம் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பழைய தோட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. அது இன்னும் வாஷ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தேய்ச்சியாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும், வெள்ளி கலரில் அப்படியே அப்படி ஜொலிச்சது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த டிப்ஸை அடிக்கடிக்கு, எனக்கு இந்த மாதிரி தோடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த டிப்ஸு தான் நான் ஃபாலோ பண்ண, அது ரொம்ப கருத்து போயிடுதேன்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த டிப்ஸை கண்டுபிடிச்சி இது சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். வெள்ளி கலரில் கண்டிப்பாக இருக்கும், புதுசான கேட்குற அளவுக்கு இருக்குது. இனிமேட்டு இந்த மாதிரி தோடெல்லாம் வாங்கினா தூக்கி போட்டுறாதீங்க, கருத்து போயிடுச்சுன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.